The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். கொரோனா பரவல் நாடு முழுக்க மிக வேகமா பரவிட்டு வரக்கூடிய சூழல்ல மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் மிக முக்கியமான ஒரு அப்டேட்டை கொடுத்திருக்கிறாங்க. இந்தியாவுல கடந்த 24 மணி நேரத்துல 350க்கும் அதிகமான நபர்களுக்கு புதுசா கொரோனா தொற்று அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. நாடு முழுக்க கொரோனா பாதிப்பு ஏற்பட்டு சிகிச்சையில் இருக்கக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை மீண்டும் 4300 தாண்டி இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன நிலைமை இருந்ததோ அந்த நிலைமை மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமா வர தொடங்கி இருக்கு அப்படின்றதுதான் மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய இந்த டேட்டாஸ் மூலியமா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதுல நாட்டிலேயே அதிக அளவுல கேரளா மாநிலத்துலதான் கொரோனா பரவல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப வேகமா இருக்கு. ஹிமாச்சல் பிரதேச மாநிலத்துல கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு அங்க முதல் முதலா மீண்டும் கொரோனா தொற்று அப்படின்றது ஏற்பட்டிருக்குது. மகாராஷ்டிரா மாநிலத்திலையும் நூற்றுக்கணக்கானவங்க புதுசா இந்த கொரோனா பாதிப்பால பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய சூழல்ல ஹரியானா மாநிலத்துல ஒருவர் உயிரிழக்கவும் செஞ்சிருக்கிறாரு. தமிழ்நாட்டிலையும் கொரோனா பாதிப்பு அப்படின்றது அதிகரிச்சுட்டு வரதையே பார்க்க முடியுது. இதனாலதான் மத்திய அரசு மிக முக்கியமான அறிவுறுத்தலை கொடுத்திருக்கிறாங்க. யாருக்காவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னா தயவு செய்து பொது இடங்களுக்கு போகாதீங்க, மக்கள் அதிகமா கூட்டமா இருக்கக்கூடிய இடங்களுக்கு போகாதீங்க அப்படின்ற ஒரு அறிவுறுத்தலை கொடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதேனும் அறிகுறி தோன்றுது அப்படின்னா உடனடியா மருத்துவமனைக்கு போய் பரிசோதனை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய அறிகுறிகள் ரொம்பவும் தீவிரம் அடையுது அப்படின்னா போய் தயவு செய்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுங்க அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. முகக்கவசம் அணியுங்க அப்படின்றதையும் அவங்க ஒரு அறிவுறுத்தலாவே கொடுத்திருக்கிறாங்க. அனைத்து மாநில அரசுகளும் உடனடியா ஆக்சிஜனை தயார் நிலையில வைங்க, வென்டிலேட்டர்ஸ் தயார் நிலையில வைங்க, அதிக அளவுல மக்கள் வந்தாங்கன்னா அவங்கள தங்க வைக்கிறதுக்கான அந்த படுக்கை வசதிகளை முழு அளவுல தயார் நிலையில வைங்க, அத்தியாவசியமா தேவைப்படக்கூடிய மருந்து மாத்திரைகளை உடனடியா கையிருப்புல வச்சுக்கோங்க அப்படின்ற ஒரு அறிவுறுத்தலையும் கொடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு அப்புறமா மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு கொரோனா சம்பந்தமான இத்தகைய முக்கியமான அறிவுறுத்தல்களை கொடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்கப்பட வேண்டியதா இருக்கு. இதுல புதுசா வந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த கொரோனா பாதிப்புல LF7, XFG, JN1 அப்படின்ற 3 வேரியன்ட்டுகள் தான் அதிக அளவுல பரவிட்டு வருது. இதுல NB.1.8.1 அப்படின்ற இந்த வேரியன்ட் புதுசா கண்டறியப்பட்டிருக்கிற வேரியண்டா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப வரைக்கும் ரொம்ப ஆபத்தான விஷயமா இல்ல, ஏற்கனவே செலுத்தப்பட்ட கொரோனா வேக்சின்ஸ் ரொம்ப திறம்பட செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் பொதுமக்கள் ரொம்ப அதிக அளவுல விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்கணும் அப்படின்னு மத்திய அரசு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய the capital நண்பர்களும் முடிஞ்ச அளவுக்கு பத்திரமா இருங்க. கொஞ்சம் உங்களுக்கு அறிகுறிகள் இருந்தாலும் அதை அலட்சியப்படுத்தாம தேவையான மருத்துவ உதவியை நாடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். தொடர்ச்சியா இந்த கொரோனா சம்பந்தமான புது புது அப்டேட்டுகள் வரதா போகுது. அது என்ன வந்தாலும் நம்ம நேயர்களுக்காக உடனடியா மிஸ் பண்ணாம நான் அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் தொடர்ச்சியா போட போறேன். மற்ற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.